அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் தலத்தில் பயணித்து கொண்டிருக்க அன்பான உறவுகளே, முத்தாரம்மன் பக்தர்களே, ஒரு வேண்டுகோள். அதாவது இந்தியாவிலேயே புகழ்பெற்ற தலம் குலசேகரப்பட்டணத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்க ஞானமூர்த்தீஸ்வரர் அருள்மிகு முத்தாரம்மன். எங்கேயுமே இல்லாத ஒரு அற்புதமான ஆலயம் என்றால் அது குலசேகரப்பட்டினம் தான். எதற்காக அப்படின்னா, இந்த இந்தியாலேயோ தமிழ்நாட்டிலேயோ உலகத்திலேயோ சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனித்து தான் இருப்பார்கள் ஆலயத்தில். எந்த ஆலயத்தை எடுத்துக்கிட்டாலும், அதாவது நம்ம நெல்லையிலேருந்து நெல்லையப்பர் காந்திமதி தனி கோயில் தான், அம்பாள் வந்து தனி கோயில் தான், சங்கர நாராயணர் கோமதி அம்மாள், விசலாட்சி காசி விஸ்வநாதர், எங்கே எடுத்துக்கிட்டாலும் அம்பாள் தனியாக தான் இருப்பாள். குலசேகரப்பட்டினத்தில் மட்டும்தான் தாயும் தந்தையுமாக அம்மையும் அப்பனுமாக நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான ஆலயம் குலசேகரப்பட்டினம் தான். அந்த கதையை இப்போ உங்களுக்கு சொல்ல நேரம் இல்லை. அதாவது பக்தர்கள் வேடமணிந்து நோன்பு இருந்து நாம் காணிக்கை எடுத்து யாகசம் எடுத்து நம்ம ஆணவத்தை குறைப்பதற்காகத்தான் இந்த மாலை போடுதோம். இந்த நோன்பு இருந்து வீடு வீடாக யாகசம் எடுத்து அம்பாளுக்கு காணிக்கை செலுத்துகிறோம். ஆண்டாண்டு காலமாக தசரா விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு இடம் மைசூர் சாமுண்டீஸ்வரி, ரெண்டாவது இடம் குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மன். அப்படி ஒரு புகழ்பெற்ற தலத்துக்கு நாம் மாலை அணிந்து வேடமிட்டு படியெடுத்து நாம் காணிக்கையை செலுத்துகிறோம். பக்தர்களே, உங்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள், அம்பாள் மலை போன்றவள், ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது, அனைவருக்கும் சமமானவள் முத்தாரம்மன். அங்கே ஜாதி மதம் கிடையாது. நாம் அங்கே நேர பொழுதுபோக்குக்காகவோ நாம் ஜாலியாக போகிறதுக்கோ மாலை அணிவித்து விரதம் இருந்து போகலை. நாமிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறைபாடுகள், ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு நோய் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்க்கறதுக்குத்தான் நம்ம காப்பணிந்து மாலையிட்டு நோன்பு இருந்து நம்ம அங்கே அவளிடம் போய் சரணடைகிறோம். இதை விட்டுட்டு ஜாதி கொடியை கொண்டு போகிறவும் ஜாதி பிரச்சனையை பேசவும் சாதி அடையாளங்கள் செல்றதும் அந்த குலசேகரப்பட்டினத்தில் தயவு செய்து எந்த ஒரு பக்தர்களுக்கு வேண்டாம். அங்கே ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது குலசேகரப்பட்டணம் முத்தாரமான சமத ஞானமூர்த்தீஸ்வரர்.
கண்டிப்பாக அங்கே ஜாதி கொடி கொண்டு வரதோ, ஜாதி அடையாளங்களோ, சாதி சின்னங்களோ எந்த பக்தர்களும் கொண்டு வர வேண்டாம். நாம் விரதம் இருந்து நோன்பிருந்து காளிசாமியெல்லாம் நாற்பத்தோரு நாள் ஒரு ஒரு வேளை பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதம் இருந்திருக்காங்க. மற்ற பக்தர்கள்லாம் பத்து நாள் நம்ம நோன்பு இருந்து அம்பாளுடைய காப்பை கையில் அணிந்து கொண்டு அங்கே தகராறு பண்ணக்கூடாது, ஜாதி வேண்டாம், சந்தோஷமா அம்பாளை தரிசிட்டு நம்ம வரணும். இல்லைன்னா அம்மா அங்கே ஏதாவது பண்ணுனா அவள் விடமாட்டாங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அம்மா முத்தாரம்மா பொறுக்கு மட்டும்தான் பொறுப்பா, அப்புறம் கண்டிப்பாக பொறுக்க மாட்டா. அவள் கோபக்காரி, அவள் காளி ரூபம் எடுத்து மகடாசு சூரபக்தனை மகடாசுரனை சம்காரம் பண்ண கூடிய நாள் தான் இந்த தசரா. அதனால் அவள் கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் அந்த யானமூர்த்தீஸ்வரர் அருகில் இருக்கக்கூடிய காட்சி. தயவு செய்து பக்தர்கள் ஜாதியை அங்கே வெளிப்படுத்த வேண்டாம். உறவுகளே, பக்தர்களே, இப்படிக்கு எம் சக்தி தேவி, திருநெல்வேலி ஸ்ரீ அருள்மிகு முத்தாரம்மன் அறக்கட்டளை நிறுவனர். ஓம் சக்தி.